நீ முடிவா என்னடி சொல்ல வர?
மா, நீ என்ன சொன்னாலும் சரி, நான் இவரை தான் கட்டிக்குவேன்.
ஏய், அதுக்கு நீ உயிரோட இருந்தா கேட்டிப்ப உடுசெல்வியில கண்டனமா வெட்டாம.
டேய், இங்க என்னதான் நடக்குதுங்க? உங்க பெத்த தாய் ஒருத்தி நின்னுக்கிறா, உங்க பாட்டுக்கு பேசுறீங்க. டேய், என்ன நினைச்சுன்னு நீ மனசுல? அவங்க குடும்பத்துக்கு நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாதுன்னு சொல்லி நிக்கிறல நானு. டேய், என் உசுறு வாங்கத்துன்னு வந்து நிக்கிறேன், போட வெளியே.
மா, அண்ணன் இல்ல, அந்த ஆண்டவனே நேர்ல வந்து சொன்னாலும் நான் இவரை தான் கட்டிப்பேன் கட்டிப்பேன் கட்டிப்பேன். அது இந்த ஜென்மத்துல யாரு நினைச்சாலும் தடுக்க முடியாது.
அப்போ உனக்கு இந்த கண்ணை முக்கியம், இந்த அண்ணன் முக்கியம் இல்லை, அப்படிதானே?
ஆமா, அப்படிதான். அதுக்கு என்ன இப்போ?
உன்னை சின்ன வயசுல திருவிழா கூட்டு போனா எங்க காணாம போயிடுவேன்னு சொல்லிட்டு உன்னை தோள் மேலேயே தூக்கி வளர்த்து சுமந்துவோமா இந்த அண்ணன்.
நீங்க ஆயிரம் தான் சொன்னாலும் நான் முடிவு எடுத்தது எடுத்ததுதான்.
டேய், அண்ணனே மானான்னு சொல்லும்போது இங்க என்னடி உனக்கு இடம்? போடி வெளியே, அவனை கூட்டுன.
அம்மா,
போடி வெளியே, போட வெளியே, நீளும் போடி வெளியே, போடி வெளியே, தூட்டு பக்கம் வந்துடாத.
ஆமா, ஆ, நான் சொல்
இதோ பார், எப்ப எங்களை வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டியோ அப்படியே போயிடணும். இனி எக்காரணத்தை கொண்டும் எந்த சூழல்லையும் கண்ணை கசக்கிட்டு வந்து திருப்பி இங்க நிற்க கூடாது, புரியுதா?
என்ன கண் கலங்காம பாத்துக்க என் வீட்டுக்காரர் இருக்கும்போது நான் எதுக்கு கண் கலங்க போறேன், இங்க வந்து நிக்க போறேன்? அதுக்கு அவசியமே இருக்காது. நீங்க வாங்க போலாம்.